மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறைக்கும் தூத்துக்குடி எஸ்பி அவர்களுக்கும் எங்களது மயில் டிவி சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எதுக்கு அப்படின்னா, இந்த நன்றிகள் பாராட்டுகள் எதுக்கு அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி தனிமையில் இருந்த ஒரு பெண்ணிடம் வந்து சமூக விரோதிகள் இரண்டு பேர் வந்து தவறான முறையில் நடந்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதால அந்த பெண்ணின் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருக்கு. அந்த சமூக விரோதிகளுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கிய எஸ்பி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுகளையும் மனம் நிறைந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்று தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் அனைத்து பாலியல் குற்றங்களுக்கும் உடனடி தீர்வாக அதிரடியாக கடுமையான தண்டனைகளை வழங்க வேண்டும். அனைத்து அனைத்து மாவட்டத்திலும் இது போன்று காவல்துறை வந்து உடனடியாக கடுமையான தண்டனைகளை வழங்க வேண்டும் என்பது. இது போன்ற தவறுகள் செய்யும் சமூக விரோதிகள் வந்து அரசியல்வாதிகளுக்கு சம்பந்தமும் நெருங்கிய உறவினர்களாக இருந்தால் வந்து இது போன்ற மாதிரியான தவறுகள் வந்து மூடி மறைக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் இல்லாமல் தவறு செய்யும் அனைத்து குற்றவாளிகளுக்கும் உடனடியாக சரியான தீர்ப்பை வழங்கி கடுமையான தண்டனையை வழங்கினால் மட்டுமே இது போன்ற கொடிய நோயை தமிழகத்திலிருந்து அகற்ற முடியும். இதற்கு சரியான தீர்வு கண்ட தூத்துக்குடி மாவட்ட காவல்துறைக்கும் தூத்துக்குடி எஸ்பிக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள், மனமார்ந்த பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு லேடியை ரேப் பண்ற மாதிரி, அதாவது நைஃப் பாயிண்ட்ல ரேப் பண்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருந்தாங்க. அந்த பேஸ் பண்ணி கோவில்பட்டி ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அந்த அக்யூஸ்டை ஐடென்டிஃபை பண்றதுக்கும் அந்த ஆளை செக்யூர் பண்றதுக்குமா ஒரு நாலு ஸ்பெஷல் டீம்ஸ் அனுப்பியிருந்தோம். அதுல கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் டீம் அந்த ஒரு அக்யூஸ்டை அப்ரிஹெண்ட் பண்ண போகும்போது he tried to assault the special team sub inspector with a sickle along with the policeman who was along with him. அந்த ரெண்டு பேருக்கும் காயம் இருந்தது. டெஸ்பைட் that injury, அவரோட செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவும் சிமிலர்லி அந்த அக்யூஸ்டை செக்யூர் பண்றதுக்காகவும் he was supposed to use force. அதில் one round of bullet was fired and based on that the accused was apprehended also. இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல despite his wound and injury, இந்த brave act பண்ண SI definitely deserves appreciation. That is a real brave act. Similarly other அந்த ரெண்டு பேருடையும் மெடிக்கல் கண்டிஷன் அப்சர்வேஷன்ல இருக்கு, SIs as well as the policemen. Similarly அந்த அக்யூஸ்டுடைய மெடிக்கல் கண்டிஷனும் அப்சர்வேஷன் இருக்கும். We are monitoring the medical condition of all. Other legal formalities, further investigation will follow.
வேற எதுவும் வழக்குகள் இருக்கா சார் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேற எதுவும்?
ஆமா, முன்னாடி வழக்கில் உள்ள ஆளுகள் தான் ரெண்டு பேரும். இந்த ஆள் ஹிஸ்டரி ஷீட்டோட அக்யூஸ்ட் தான். ஸோ ஏற்கனவே நிறைய ப்ரிவென்டிவ் ஆக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருந்தால் தான். டெஸ்பைட் that இந்த மாதிரி ஒரு ஆக்ட்ல ஈடுபட்டாங்க.
சார், பாலியல் குற்றவாளிகள் மீது அதிரடி நடவடிக்கை தொடரும் எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம்.
ஓகே.